வணக்கம் நண்பர்களே. எதிர்கால வியாபார வியாபாரம் எதிர்காலத்தில் வியாபாரம் செய்வதற்கு எதிர்கால வியாபார தளங்களுக்கு த பிஸ்னஸ் கிரவுண்ட்ஸுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன வியூகங்களை கொண்டு நீங்கள் எதிர்காலத்தில் வியாபாரங்களை தொடங்க இயலும், தொடர்ந்து நடத்த இயலும் என்பதை குறித்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ இன்று தொடங்குவது, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் இன்று தொடங்குவது தான் சிறந்தது என்று பதிமூ பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த வியூகங்கள் இந்த இந்த மாதிரி கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன், தொடங்குகிறேன். ஒரு ஐந்து பகுதிகளை கொண்ட உங்களுடைய புத்தி அமைப்பு, உங்களுடைய மூளை அமைப்பு தான் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை, தொழிலை நிர்ணயம் செய்யும் வியூகங்களாக நான் அறிகிறேன். முதலாவது முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது what you know, your knowledge, உங்களுடைய அறிவு. படித்து பள்ளி இறுதி வகுப்பு, தொழில்நுட்ப கல்வி, கலை அறிவியல், பொறியியல், மருத்துவம், சட்டம், பொறியியல், என்ன வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய அறிவு. That what you know, நீங்கள் என்ன அறிந்திருக்கிறீர்கள் என்பதுதான் your knowledge. What you can do, உங்கள் அறிவை கொண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்ய முடியும், உங்கள் அறிவு செயல்பாட்டுக்கு வரும் பொழுது எப்படி செயல்படுகிறது, that's you what you can do. உங்களால் என்ன செய்ய இயலும், எதெல்லாம் உங்களால் இயலும், எதெல்லாம் உங்களுடைய திறமையாக மாறி இருக்கிறது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், இந்த வீடியோட இடையில சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன். இதுதான் உங்களுடைய ஸ்கில், அதாவது திறன். What you know is your knowledge, what you can do is your skill. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? எதை நாம் பெற்று எதை அறிந்து கொண்டோம் அது நாலேஜ், அதை எவ்வாறு செயல்படுத்தினோம் அது திறன், திறமை. அறிவுக்கும் திறமைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி உங்கள் அறிவை பயன்படுத்துகிறீர்கள், எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள், கால மாற்றங்களில் அவைகள் தாக்கங்களை ஏற்படுத்துமா, அதெல்லாம் வேறு. ஆனால் என்ன என்ன நாலேஜ் எடுத்துக்கிட்டீங்க, அதை எப்படி பயன்படுத்துறீங்க, what you can do and who you know, that's your network. நீங்கள் அறிவையும் அறிவை பெற்றுக்கொண்டும் அதை செயல்படுத்தும் திறமையை பெற்றுக்கொண்டும் பிறகு உங்களுக்கான நீங்கள் யாரையெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பது உங்களை யார் அறிந்திருக்கிறார்கள், இதுதான் நெட்வொர்க், your network, உங்களுடைய நெட்வொர்க். இது வந்து மிகவும் பலம் வாய்ந்தது. ஒருவருக்கு நெட்வொர்க் எவ்வளோ பலமாக இருக்கோ அந்த அளவுக்கு அவருக்கு என்ன கிடைக்கும், what you have, your ரிசோர்சஸாக மாறும், உங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சக்திகளாக மாறும். The resources, that's what you have. அது மிக முக்கியம். ஏனென்றால் எந்த சூ எந்த சூழலில் உங்களுடைய திறனுக்கும் அறிவுக்கும் உங்களுடைய அறிவுக்கும் திறமைக்கும் உங்களுடைய நெட்வொர்க்குக்கும் ரிசோர்சஸ் அது எந்த வகையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆலோசனைகளாக இருக்கலாம், பணம் தரும் ஆலோசனைகளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். That what you have, அது மிக முக்கியம். எதை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், யாரை நீங்கள் சம்பாதித்திருக்கிறீர்கள், எந்த நெட்வொர்க்கை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், இதுதான் what your resources. What the world think of you, that your reputation reputation what the world think of you, இந்த உலகம் உங்களை குறித்து எவ்வாறு மதிப்பீடு செய்து வைத்திருக்கிறது, உங்களை குறித்து என்ன சிந்தித்து வைத்திருக்கிறது, இதுதான் உங்களுடைய ரெப்புடேஷன். உதாரணமாக ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் ஒருவர் திடீரென்று ஒரு நாள் அவருடைய இமிடியட் பாஸ், யார் அவருடைய மேலதிகாரியோ அல்லது முதலாளியோ, அவரிடம் கொண்டு போய் சொல்கிறார், நான் இந்த வேலையிலிருந்து விலகிறேன். என்ன காரணம்? எனக்கு இதைவிட அதிக ஊதியத்தில் வேலை கிடைக்கிறது. அப்படியா? அது என்ன, என்னை விட பல மடங்கு, அதாவது நீங்கள் தருவதை விட, இந்த ஒரு நாள் பார்த்து அந்த வேலைக்காரர் சொல்கிறார், நீங்கள் தருவதை விட மிக அதிகமான ஊதியம் எனக்கு இன்னொரு நிறுவனத்தில் கிடைக்கிறது, அது எப்படி கிடைக்கும் உனக்கு என்று இவர் இவருக்கு ஒரு சந்தேகம். காரணம், இவன் தொழில் இன்னும் சரியாக கற்றுக்கொள்ளவில்லை, இவனுக்கு பெரிய நாலேஜ் இல்லை, ஸ்கில் இல்லை, இவனுக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதிகம் சம்பாதிக்கணுன்ற ஆசை, அதிகம் சம்பாதிக்கணும், இவ்வளோதான் இவனுடைய ஆசை, அதிக ஊதியம் பெறணும், அவ்வளோதான் ஆசை. அது வந்து முதல் இரண்டு பகுதி இப்போ சொன்னலாம், what you know and what you can do, இந்த ரெண்டு நிலையை அடையாமல் what you your network அப்படிங்கிறது, அதாவது நான் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினச்சி போகிறது, நெட்வொர்க் இருக்கணும், அப்போ தான் சம்பாத்தியம் பண்ண முடியும், நெட்வொர்க்கை க்ரியேட் பண்ணிடலான்னு போகிறாங்க. இந்த ரெண்டும் இல்லாமல் இவங்க வந்தானே இவன் எப்படி போய் சம்பாத்தியம் பண்ணிடுவான்னு நினைக்கிறார். அதே மாதிரி அவர் சொல்கிறாரு, ஒரு ரெண்டு மாதம் டைம் தரேன், நீ இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணி காட்டுன்னு ஒரு டார்கெட் கொடுக்குறாரு. அந்த ஊழியர் சரி, அந்த ரெண்டு மாதத்துக்குள்ள அச்சீவ் பண்ணிட்டேன்னா அதே சம்பளத்தை நானே கொடுத்துறேன்றாரு. ரைட், இரண்டு மாதங்கள் ஓடுகிறது, அவனால் அதை அச்சீவ் பண்ண முடியல. ஆனால் அவன் இன்னும் நம்புகிறான், இந்த வேலை தருவேன் என்று சொன்ன நிறுவனம் நமக்கு நன்மை செய்ய போகிறது அப்படின்ட்டு. சரி, பரவாயில்ல, போயிட்டு வான்றார். சில வருடங்கள் கழித்து ஏதோ ஒரு வீதியில் அவரை சந்திக்கிறார். அந்த ஏற்கனவே வேலை செய்தவனை. அவன் வேலை இழந்து பணத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க்கையை நடத்துவதற்கே சிரமமாக வாழ்வாதாரத்திற்கு எந்த எந்த ஒரு பணமும் இல்லாமல் அவன் தெரிவதை பார்க்கிறார். அவனை கூப்பிட்டு கேட்கிறார், நீ இப்போ என்ன உணர்கிறாய் என்று. இல்லை, நான் புதிய வேலையில் அதிக சம்பளம் வாங்குவதை மட்டுமே கருத்தில் கொண்டு நான் அந்த வீட்டில் அந்த வேலையில் போய் சேர்ந்தேன். ஆனால் அந்த வேலை எனக்கு நிரந்தரமாகவில்லை. ஏன் நிரந்தரமாகவில்லை? இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஏன் நிரந்தரமாகவில்லை? காரணம், அடித்தளம் இல்லாத, எந்த ஒரு அடிப்படை அஸ்திவாரம் இல்லாத ஒரு கட்டடத்தை அவன் எழுப்ப நினைத்திருக்கிறான், எழுப்பியும் இருக்கிறான். அவை சில வினாடிகளில் சில மணி நேரங்களில் விழுந்து விட்டது. இந்த அடிப்படை என்ன? What you know and what you can do. இந்த ரெண்டு சொன்னேன் இல்லையா? உங்கள் நீங்கள் என்ன அறிந்திருக்கிறீர்கள், என்ன அறிவை பெற்றிருக்கிறீர்கள், அவற்றை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய அடித்தளம். முதல் இரண்டு பாகமாக இருக்கிறது. இந்த முதல் இரண்டு நிலையிலும் நீங்கள் நிறைவடைந்து விட்டால் அடுத்து இருக்கும் மூன்றும், the network, resources and the reputation, மூன்றும் மிக உறுதியாக உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நிற்கும். இப்போ இதை அக்யூர் பண்ணுறதுல என்ன சவால் இருக்குன்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா? இந்த முதல் இரண்டு நிலை, நாலேஜ்க்கும் அதை ஸ்கில்லாக மாற்றுறதுக்குமான இரண்டு நிலை இருக்கு பார்த்தீங்களா? இந்த இரண்டு நிலைகளிலும் அந்த இரண்டு நிலையும் முழுமையடையாமல் போவதற்கான காரணம் என்ன? காரணம், இது இரண்டும் தான் அடிப்படை என்று கூறிவிட்டேன். இந்த இரண்டையும் நிறைவாக செய்ய இயலாமல் போவதற்கான காரணம் என்ன? அதுக்கு என்ன, அந்த இரண்டையும் நிரப்பாமலே மூணாவது இடத்துக்கு போகிறதுக்கு என்ன காரணம்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். Ego is a main fact. உங்கள் உங்களுள் இருக்கும் அந்த அகங்காரம், என்ன எனக்கு தெரியாது, என்ன என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற அகங்காரம். அந்த அகங்காரம் என்ன செய்கிறது? உங்களை அந்த முதல் இரண்டு நிலையும் பெறவிடாமல் தடுக்கிறது. இந்த தடுக்கப்பட்ட, இந்த மறக்கப்பட்ட இரண்டு நிலைகளையும் நீங்கள் மறந்துவிட்டு அடுத்த நிலைக்கு சென்றீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வேலை தேடி ஓடுபவர்களாக, பணத்தின் பின்னால் ஓடுபவராகவே இருப்பீர்களே ஒழிய உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடைவது மிக மிக கடினமாக இருக்கும். நான் ஏதோ இந்த அசரீரி வாக்கு சாபம் அந்த மாதிரி தான் சொல்கிறேன். முதல் இரண்டு நிலை மிக முக்கியம். நீங்கள் என்ன கற்றிருக்கிறீர்கள், அந்த கற்ற ஞானத்தை, கற்ற திறனை எப்படி பயன்படுத்துகிறீர்கள், that skill. இவை ஸ்கில்லாக உங்களுடைய அறிவு திறனாக மாறும் பொழுது அந்த திறன் உங்களுக்கு உங்களுக்கு உடைய உலகத்தில் உங்களை அடையாளம் காட்டும். மக்கள் உங்களை குறித்து ஒரு மேன்மையாக சிந்திப்பார்கள். நீங்கள் ஒரு பிரயோஜனமான மனிதர் என்று நினைப்பார்கள். அப்போதுதான் அதுதான் உங்களுடைய ரிசோர்சஸ் அண்ட் ரெப்புடேஷன். உங்களுக்கு என்று ஒரு கூட்டம் உருவாகும். கூட்டம் என்றால் கூடி களைவதல்ல, குழு உருவாகும். அப்படி வைத்துக் கொள்வோம். கூட்டம் என்றால் கூடி களைவது, குழு என்பது விவாதித்து விவாதம் செய்து நேர் ஒரு ரிசல்ட், ஒரு இலக்கை அடைந்து பின்பு ஒன்றாக இருப்பது, அதுதான் குழு. உங்களுக்கு என்று ஒரு குழு உருவாகும், கூட்டம் அல்ல. நெட்வொர்க், த ரிசோர்சஸ், அதிலேருந்து உங்களுக்கு அவருடைய உழைப்பு வரும். அந்த கூட்ட அந்த குழுவிலிருந்து உங்களுக்கு அவருடைய மனித ஆற்றல் கிடைக்கும், மனித ஆற்றலுடைய உழைப்பு கிடைக்கும். உழைப்பின் சில சமயங்களில் அந்த நெட்வொர்க்கே உங்களுக்கு பணம் சேர்த்து தரும், ரிசோர்சஸாக மாறும். மனித உழைப்பு, நேரம், பணம், இவை அனைத்தும் உங்களுக்கு ரெப்புடேஷன் உருவாக்கும். உண்டா இல்லையா?
நான் சொல்வதில் உங்கள் உடன்பாடு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். மிக நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். திடீரென்று தொழில் மாற்ற தொழில் முறை மாற்றங்கள், தொழில் புரட்சி அல்ல ஏதோ ஒரு ஒரு பெரிய எர்த்குவேக், பூகம்பம் போன்ற அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தொழில் மாற்றங்கள் நடக்கிறது. திடீரென்று நீங்கள் நஷ்டங்களை சந்திக்கிறீர்கள். மார்க்கெட் ஏதோ மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் ஏதோ மாறிடுச்சு ஏதோ மாறிடுச்சுன்னா அதாவது நீங்கள் ஏதோ ஏதோ ஒரு வகையில் அந்த மார்க்கெட் நீங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற தொழிலேருந்து ஏதோ அந்த மார்க்கெட் நவீனமாகிறது, வேறு தளத்துக்கு செல்கிறது. ஆனால் உங்களால் அந்த அந்த தளத்திற்கு செல்ல முடியவில்லை அல்லது கண்டினியூ பண்ண முடியல. இதுதான் பூகம்பம் போன்ற அதிர்ச்சி. அப்போது அப்போ நீங்கள் அந்த மாதிரி சமயத்தில் கூட நீ நான் சொன்ன முதல் இரண்டு நிலை, உங்களுடைய அறிவும் உங்களுடைய திறனும், the knowledge and skill, இவைகள் நீங்கள் பூர்த்தி அடைத்திருந்தால் எந்த ஒரு மாற்றத்தையும் கால மாற்றத்தையும் தாங்கி நிற்கும் வலுவை உங்களுக்கு அது கொடுக்கும். இந்த இரண்டு நிலையும் முழுமையாக நிறைவேறியிருந்தால். அதனால்தான் இந்த முதல் இரண்டு நிலையும் மிக முக்கியமாகிறது, மிக மிக முக்கியமாகிறது. நீங்கள் எப்படி இந்த இரண்டு நிலையும் பூர்த்தி செய்ய போகிறீர்கள், அதுதான் உங்கள் கையில் இருக்கிறது. ஆக what you know, what you can do, what's your network, what's your resources, what's your reputation. இந்த ஐந்து நிலைகளையும், இந்த ஐந்து நிலைகள் தான் உங்கள் நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீர்கள், எப்படி உயரப் போகிறீர்கள் என்பதற்கான ஐந்து முக்கிய காரண காரணிகள். What you can do, what you know, what what you can do, who you know, யாரை தெரிந்திருக்கிறீர்கள், what you have, that's your resources, what the world think of you, your reputation. So இதில் நான் எது இதை தடுக்கும் முதல் இதை இதை முதலில் தடுக்கக்கூடிய சோர்ஸ் எது என்பதையும் நான் சொல்லிவிட்டேன். இப்போ இந்த ஐந்து நிலைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்துவிட்டால் நீங்கள் உலகத்தின் சர்வதேச அளவில் வியாபாரத்திலோ தொழில் நீங்கள் செய்யும் தொழில், வியாபாரம், வணிகம் என்ற வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், பிழைக்க அதாவது வேலை என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நிரந்தரமான நிலையை அடைவீர்கள். இந்த ஐந்து நிலைகளையும் தான் மிக உறுதியாக நிரப்பி இன்றைக்கு இருக்க சர்வதேச தொழிலதிபர்கள் முன்னேறியிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு புரியும்படியாக மிக நல்ல நாளில் நல்ல தொடக்கத்தை தந்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். இந்த இதில் ஏதாவது புரிய புரியாத ஒரு இடம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னொரு முறை வீடியோவை ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், எந்த இடத்துல நான் சொன்னது உங்களுக்கு புரியலன்னு. அகெயின் உங்களுக்கு அது புரியும். அடுத்த விதி என்ன, தொழில் வெற்றியின் ரகசியத்தின் அடுத்த விதி என்ன, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களை சந்திச்சு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கிறேன். நன்றி.